சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அதிகாலையில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவருக்கு முன்னூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட நான்கு ராட்சத கோலா மீன்கள் கிடைத்துள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பார்த்திபன், காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தற்போது ஒரு மீனவருக்கு முன்னூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட நான்கு ராட்சத கோலா மீன்கள் கிடைத்துள்ளன. இதனால் அந்த மீனவரின் மகிழ்ச்சி எவ்வாறு இருக்கிறது? கூடுதல் விவரங்களை சொல்லுங்க பார்த்திபன்.
ஆஹ் காசிமேடு மீன்பிடி சந்தை பொறுத்துமே வட சென்னையில ஒரு மீன் பிரியர்களுக்கு அதிர்ஷ்டவசமாக இருக்கக்கூடிய ஒரு மீன் வாங்குவதற்கு ஏதுவாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னை காசிமேடு மீன்பிடி சந்தையில செலவு செய்து மீனவர்கள் காலையில ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடித்து கொண்டிருந்த போது அந்த மீனவர்களுடைய வலையில முன்னூத்தி ஐம்பது கிலோ சுமார் எடை கொண்ட அந்த கோலா மீன்கள் நான்கு மீன்கள் வந்து கிடைத்திருக்கிறது. இதனால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த மீன்கள் விலை பொறுத்த மட்டுமே கிலோ கணக்கில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மீன்களை நம்ம தமிழ்நாட்டில் விற்பனை செய்வதை விட வெளி மாவட்டங்களுக்கு அதிகப்படியாக விற்பனை செய்வது, குறிப்பாக வெளிநாட்டுகளுக்கும் இந்த மீன் வந்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மீன்கள்ல வந்து அதிக மருத்துவ குணங்கள் வந்து இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆஹ் கூடுதல் புரதம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் niacin, vitamin B six, vitamin B twelve என்று இந்த வகையில மீனவர்கள் மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த மீன்களை வாங்குவதற்கு ஏராளமான அஹ் பொதுமக்கள், அசைவு பிரியர்கள் விருப்பம் காட்டி இந்த மீன்களை வாங்கி சென்றிருக்கிறார்கள். அஹ் இந்த காசிமேடு மீன் சந்தை பொறுத்து மட்டுமே வந்து கூடை கூடையாக சிறு குறு வியாபாரிகளும் இந்த மீன்களை வாங்கி செல்லக்கூடிய நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அஹ் வானகரம் மீன் மார்க்கெட்டை பொறுத்த மட்டுமே வந்து இந்த பகுதிகளில் வந்து கூடை கூடையாக ஏற்றுமதிக்காக வாங்க வாங்கி வருகிறார்கள். அது மட்டுமின்றி சென்னை செங்குன்றத்திலிருந்து கூட சரி சிறிய வகை வியாபாரிகளும் வந்து மீன்களை வந்து வாங்கி செல்லக்கூடிய என்பது ஏற்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பது அதிகப்படியான மீனவர்கள் தங்கள் ஏற்பவாறு மீன்களை வாங்கி செல்லக்கூடிய காட்சி ஒரு திருவிழா போல் பார்க்கப்படுகிறது சென்னை காசிமேடு என்பது குறிப்பிடத்தக்கது.
பார்த்திபன், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.